கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினொன்று முதல் பதினைந்து வரை. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேற அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். அவன் அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும். உதாரணத்திற்கு, ஒரு வீடு கட்டி கொடுக்கும் மேஸ்திரி வயதானதினால் தன் வேலையிலிருந்து ஓய்வெடுக்க விரும்பினார். அதை தன் எஜமானிடம் சொன்னபோது அவர் தனக்கு கடைசியாக ஒரு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்றும், அதை ஒரு அருமையான நண்பருக்கு கொடுக்க வேண்டும் என்றும், அதை நல்லபடியாக கட்டி கொடுத்து விட்டு நீங்கள் ஓய்வெடுக்கலாம் என்றும் கூறினார். அதை கேட்ட மேஸ்திரிக்கு வருத்தமாக இருந்தது. நான் ஓய்வெடுக்கும் காலம் என்றால் இப்படி நமக்கு வேலை கொடுக்கிறாரே என்று நான் என் இஷ்டப்படி கட்டுவேன் என்று நினைத்தவராக இருப்பதிலேயே குறைவான விலையில் பொருட்களை வாங்கி ஏதோ கட்டி முடிக்க வேண்டும் என்று கட்டி முடித்து சாவியை எஜமானிடம் கொடுத்தார். எஜமான் அந்த சாவியை வாங்கி, இந்த வீட்டை யாருக்கு கட்டச் சொன்னேன் தெரியுமா? இது உங்களுக்கு தான் என்று சாவியை அவரிடம் திருப்பி கொடுத்தார். அதை கேட்ட மேஸ்திரி அதிர்ந்து போனார். முதலிலே தெரிந்திருந்தால் நல்ல வெளியேற பெற்ற பொருட்களை வாங்கி வீட்டை கட்டியிருப்பேனே என்று நொந்து கொண்டார். நாம் ஒவ்வொருவரும் கூட கிறிஸ்துவின் அஸ்திபாரம் என்னும் அவருடைய வார்த்தையின் மேல் அஸ்திபாரம் வைத்து நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறோம். அவருடைய உபதேசம், விசுவாசம், நம்பிக்கை என்னும் பொன், வெள்ளி மற்றும் விலையேற பெற்ற கற்களினால் அதை கட்டும்போது ஒரு நாள் நியாய தீர்ப்பில் அக்கினியானது பரிசோதிக்கும் போது நமது சரீரமாகிய தேவனுடைய ஆலயம் நிலைத்து நிற்கும். ஆனால் அவருடைய உபதேசம் அல்லாத மற்றவற்றின் மேல் வீடு கட்டப்படுமானால் அது மரம், புல், வைக்கோலுக்கு சமானமாய் நெருப்பு பரிசோதிக்கும் போது பரீட்சைக்கு நில்லாது, அது அழிந்து போகும். ஆகவே நம் கிறிஸ்துவின் உபதேசத்தில் நமது வாழ்க்கை நிற்கும்படியாக கட்டுவதற்கு எச்சரிக்கையாக இருப்போம். அதுபோல ஊழியக்காரர்களும் அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கள் ஊழியத்தை கட்டி எழுப்புகிறார்கள். ஆனால் அவர்கள் எப்படி அந்த ஊழியங்களை செய்கிறார்கள் என்பது கர்த்தருக்கு மாத்திரமே தெரியும். பணத்திற்காகவோ புகழுக்காகவோ கட்டியிருந்தால் அக்கினி பரிசோதிக்கும் போது அது எரிந்து ஒன்றுமில்லாமற் போகும். ஆனால் கர்த்தருக்கு உண்மையாக ஊழியம் செய்தால் அது பொன்னை போல, வெள்ளியை போல, வெளியேற பெற்ற கற்களை போல நிலைத்து நிற்கும். அந்த மேஸ்திரி தனக்குத்தான் அந்த வீடு என்று தெரிந்திருந்தால் அதை முன்னமே நன்றாக கட்டியிருந்திருப்பார்.
அதுபோல நாம் செய்கிற கிரியைகளுக்கு இதுதான் பலன் என்று அறிந்திருந்தால் நாம் செய்கிற எந்த காரியங்களும் அருமையாக இருக்கும். ஆகையால் எதை செய்தாலும் அவற்றை நன்மையாக செய்வோம், உத்தமமாக செய்வோம், தேவன் புகழத்தக்கதாக செய்வோம். நாம் செய்கிற காரியங்கள் நன்மையோ தீமையோ எதுவா இருந்தாலும் அது நம்மையே பாதிக்கும் என்பதை அறிந்து பொன்னாகவோ வெள்ளியாகவோ விலையேற பெற்ற கற்களினாலோ நாம் நம்முடைய வீட்டை நாம் கட்டி தேவனுக்கென்று மகிமையை வாழும் பொழுது அதுவே நிலைத்து நிற்கும். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய நல்ல கர்த்தரே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். நாங்கள் கட்டும் எங்கள் சரீரமாகிய வீடுகள் கிறிஸ்துவின் அஸ்திபாரமாகிய அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்து கட்டப்பட்டதாகவும் அது விலையேற பெற்ற கற்களாகிய விசுவாசம், அன்பு, நற்கிரியைகள் என்பவைகளால கட்டப்பட்டதாகவும் இருக்க கிருபை செய்யும். ஒரு நாள் அக்கினி பரிசோதிக்கும் போது அது அழியாததாக நிலை பெற்றதாக இருக்கத்தக்கதாக எங்கள் சரீரமாகிய தேவாலயம் கட்டப்பட கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.